அதுபோக அந்த கட்டில்கள், மெத்தைகள், விரிப்புகள், தலையணைகள், இதுவும் சொர்க்கத்துல இருக்குங்கிறான் அல்லாஹ். ஃபீஹா சுருரும் மர்ஃபுவா. இந்த மாதிரி கட்டில் மெத்தையெல்லாம் பார்க்காத ஆள்கள் என்ன செய்வான், ஒரு லாட்ஜில் அவனுக்கு ரூம் கிடைக்கணும் வைங்க, ஒரு போற இடத்துல ஒரு விருந்துக்கு போற ஒரு வீட்டுக்கு, அங்க கட்டில் போட்டு அழகா விரிச்சு வச்சிருக்கான்னு வைங்க, ஆள் போற வரைக்கும் பார்த்துட்டே, ஆள் போனோட அதுல படுத்து ஒரு ஜம்பு அப்படி குதிச்சா தான் அவனுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி இதுக்கு மனுஷன் ஆசைப்படுறான்ல, உயர்தரமான கட்டில், அதாவது நல்ல தரமான கட்டில வாங்கினா தான் முதுகுவலி வராது இப்படின்னு விலையை பார்த்து விசாரிக்கிறான். விலை கூட உள்ள கட்டில்களை வாங்க நினைக்கிறான். ஏழைகள் என்ன செய்யறாங்க, ஏதோ ஒரு 2000 ரூபாய்க்கு இருந்தா போதும், ஒரு 3000 ரூபாய்க்கு இருந்தா போதும் இப்படின்னு ஒரு கட்டில் வாங்க ஆசைப்பட்டு கொண்டு தரம் குறைந்த கட்டிலை வாங்குறாங்களா இல்லையா? அல்லாஹ் சொல்றேன், உலகத்துல இதுக்கு கஷ்டப்படுறீங்களே, இதுக்கு காசு பணம் கொடுக்குறீங்களே, இதுக்கு ஒரு அற்புதமான விருப்புகள் போடணும்னு நினைக்கிறீங்களே, இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, ஃபீஹா சுருரும் மர்ஃபுவா, உயர்ந்த கட்டில்கள் அங்கே இருக்கிறது. வஅக்வாபும் மௌதுவா, அதே மாதிரி இங்க குவளைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். நமாரிக்கும் மஸ்பூஃபா, வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிற தலையணைகள் அங்கே இருக்கும். ஜராபியும் மபசூசா, விரிக்கப்பட்டிருக்கிற கம்பளிகளும் அங்கே இருக்கும் இப்படின்னு நல்லா சொல்றோம். எல்லாத்துலயும் மனுஷன் செய்வான், சொர்க்கவாசிகள் வந்து சாய்ந்து கொண்டு ஒருத்தரை ஒருத்தர் முன்னோக்கி கொண்டிருப்பார்கள் இப்படின்னு நல்லா என்ன செய்யறாங்க. அங்கே உணவு இருக்கிறது, குடிபானம் இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது, உனக்குன்னு சொந்தமான அரண்மனை இருக்கிறது. உன் சொத்தை இன்னைக்கு உலகத்துல என்ன செய்யறான், அடுத்தவன் தட்டி பறிக்க ஆசைப்படுறான். உனக்குன்ற சொந்தமான அரண்மனைகள் அங்கே இருக்கிறது என்று இந்த சொர்க்கத்துடைய இன்பங்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். இது எல்லாமே இருக்கு, சாப்பாடு இருக்குது, குடிபானம் இருக்குது, கட்டில் மெத்த இருக்கு, எல்லாம் இருந்து ஜோடி இல்லைன்னா மனுஷன் ஆசைப்படுற அதுக்கு தானே. இதுக்கு தான் என்ன செய்யறா, பெண்ணு விஷயத்துலதான் நிறைய பேர் ஏமாந்து விடுகிறார்கள். இதுலதான் வழிதவறி போய் விடுகிறார்கள். எவ்வளவு நல்ல மனிதனையும் இந்த பெண் ஆசை இருக்கிறதுல இது கெடுத்துறதுல அல்லாஹ் சொல்லி காட்ட, இந்த உலகத்துல உள்ள பெண்களை பார்த்து அசுத்தமான நிலைமை அடைவாங்கல்ல, இந்த பெண்களை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்கள், இந்த அழகுல மயங்குகிறீர்கள், இதுல வந்து வழிதவறி போகிறீர்கள். சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சொல்ற, வலகும் ஃபீஹா அஸ்வாஜும் முத்தஹரா, அங்கே தூய்மையான துணைகள் அவர்களுக்கு இருக்கிறார்கள். வஹும் ஃபீஹா ஹாலிதூன், அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் அப்படிங்கிற சொர்க்கத்தை பத்தி. இந்த உலகத்துல உள்ள பெண்களை பொறுத்த வரைக்கும் மாசத்துக்கு குறிப்பிட்ட நாட்கள் அவங்ககிட்ட என்ன செய்ய முடியாது. மனிதன் எவ்வளவு அழகியா இருந்தாலும் அவங்ககிட்ட சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. அதுல பல காரணங்களை சொல்லி அதை புறக்கணிக்கவும் செய்வாங்க. அந்த தூய்மையான துணைகளை பத்தி எல்லாம் சொர்க்கத்துல சொல்ற, தூய்மையான துணைகள்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு இந்த மாத விளக்கெல்லாம் ஏற்படாது. அவங்கள்ட்ட வேற விதமான வியர்வையோ ஒரு உபாதைகளோ அதெல்லாம் அவங்கள்ட்ட ஏற்படாது. தூய்மையான துணைகள்ங்கிறாங்க.